அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் சுபிக்ஷா. இன்னைக்கு நான் உங்களுக்கு ஒரு குட்டி கதை சொல்ல போறேன். ஒரு நகரத்துல ஒரு மிகப்பெரிய ஒரு நகரம் இருக்கு. அது ஒரு விசித்திரமான நகரம். அந்த நாட்டோட வழக்கப்படி அங்க என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, ஒரு வருஷத்துக்கு ஒரு தடவை அந்த அரசரை மாத்திக்கிட்டே இருப்பாங்க. அந்த அரசருடைய அந்த ஆட்சி காலம் முடிஞ்சதுக்கு அப்புறம் அவங்கள ஒரு தீவுல கொண்டு போய் விடுவாங்க. அந்த தீவு எங்க இருக்கு, அதுக்குள்ள போன அரசர்கள்லாம் என்ன ஆவாங்க அப்படின்னு யாருக்குமே தெரியாது. ஏன் அடுத்த ஆட்சிக்கு வரப்போற அரசருக்கே அதை பத்தி இன்னும் தெரியாது. அதே மாதிரிதான் அந்த அரசருக்கு வந்து அந்த ஒரு வருஷம் முடிஞ்சிருச்சு. ஒரு அரசருக்கு அவரை யானை மேல உட்கார வச்சு ஊர்வலம்லாம் வர வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு கப்பல்ல ஏத்தி அந்த ஒரு தீவுக்கு அழைச்சிட்டு வருவாங்க. அங்க போய் விட்டுட்டு இவங்கெல்லாம் கிளம்பிடுவாங்க. அதுக்கப்புறம் என்ன நடக்குதுன்னு யாருக்குமே தெரியாது. இவங்க மறுபடியும் வந்துகிட்டு இருக்கும் போதுதான் ஒரு கப்பல் தண்ணியில மூழ்கி இருந்தது. அங்க இருந்த எல்லாருமே கடலுக்குள்ள விழுந்துட்டாங்க. ஆனா அங்க இருந்த ஒரே ஒரு இளைஞன் மட்டும் அங்க இருந்த ஒரு மரப்பலகையை பிடிச்சுக்கிட்டே அப்படியே தொங்கிட்டே நின்னுட்டு இருந்தான். அவனை வந்து எப்படியோ காப்பாத்தி அவங்க படகுல ஏத்தி அவங்க நாட்டுக்கு வந்து அழைச்சிட்டு போயிட்டு இருக்காங்க. இவங்க அழைச்சிட்டு போயிட்டு இருக்கும் போது இவனுடைய பேச்சு வழக்கு, அவன் பேசுறது, அவன் மக்கள் எல்லார்கிட்டையும் சகஜமா பழகுறது, இதெல்லாம் பார்க்கும்போது அங்க அந்த கப்பல்ல இருந்த அந்த அமைச்சர்கள், அப்புறம் அங்க இருந்த கொஞ்சம் மக்கள்கள், அவங்களுக்கெல்லாம் வந்து இந்த இளைஞனை ரொம்ப பிடிச்சி போயிருது. சரி, நம்மளுக்கு அடுத்த ஆட்சிக்கு ஒரு அரசர் கண்டிப்பா தேவை, இவனே நம்ம அரசரா ஆக்கிட்டா என்ன அப்படின்னு வந்து அவங்க வந்து யோசிச்சு, நீங்க அடுத்த ஆட்சிக்கு வந்து அரசராகலாமா அப்படின்னு அவங்க நாட்டோட வழக்கத்தை எல்லாம் சொல்லி இவங்கள்ட்ட வந்து இந்த இளைஞன்கிட்ட சொல்றாங்க. அப்ப ஆரம்பத்துல இந்த இளைஞன் அதை மறுத்திருந்தாலும் போக போக சரி அப்படின்னு ஒத்துக்கிட்டான். அதுக்கப்புறம் அவன் வந்து அரசாட்சிக்கு வந்து 3 நாள் கழிச்சு அங்க இருந்த அமைச்சர்கள்லாம் கூப்பிட்டு, முன்னாள் அரசர்கள்லாம் வந்து நீங்க அழைச்சிட்டு போய் விட்டீங்களே அந்த தீவு, அது எங்க இருக்குன்னு எனக்கு காமிங்க அப்படின்னு வந்து சொல்றான். இதுக்கு முன்னாடி எந்த அரசருமே கேட்காத கேள்வியை இவன் கேட்டனால எல்லாருக்குமே ரொம்ப அதிர்ச்சியா இருந்தது. இந்த 3 நாளைக்கு முன்னாடி இவன் அரசராகிறதுக்கு முன்னாடி இந்த ஒரு கேள்வியை கேட்டிருந்தாக்கா ஏதாவது செஞ்சிருப்பான் அவனை, இல்லைனாக்கா அதெல்லாம் காமிக்க முடியாது அப்படின்னு எப்படியாவது சொல்லியிருக்கலாம். ஆனா இப்ப அவன் அரசர் ஆயிட்டாருல்ல, அவர் சொல் பேச்சை வந்து நம்ம கேட்டுதான் ஆகணும் அப்படிங்கறனால அந்த அரசர்கள்லாம் எங்கெல்லாம் விட்டாங்களோ அந்த இடத்துக்கு, அந்த தீவுக்கு இந்த அரசரை வந்து அழைச்சிட்டு போறாங்க. அங்க போய் கொஞ்ச தூரம் உள்ள போறாங்க. அப்ப பயங்கரமான விலங்குகளுடைய சத்தம் எல்லாம் அங்க கேக்குது. அப்ப இதுக்கு மேல போவேன் அரசரே அப்படின்னு அங்க பக்கத்துல இருந்த அமைச்சர்கள்லாம் சொல்றாங்க. நான் வர வரைக்கும் நீங்க எல்லாம் இங்கதான் இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு யார் சொல்றதுமே கேட்காம அந்த அரசர் வந்து உள்ள போறாரு. உள்ள போயிட்டு கொஞ்ச நாள் கழிச்சு அந்த அரசர் வெளியில வர்றாங்க. அப்ப வந்து முன்னாள் அரசர்கள்லாம் எப்படி இருக்காங்க, நல்லா இருக்காங்களா, இந்த இடம் எப்படி இருக்கு, எப்படி இருக்கு அப்படின்னு எல்லாருமே கேக்குறாங்க. ஆனா மறுபடியும் அவர் வந்து அரசவைக்கு போற வரைக்கும் யார்கிட்டையுமே எதுவுமே சொல்லல. அதுக்கப்புறம் மாசம் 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 அவர் வந்து தனியா ஒரு இடத்துக்கு போவாரு. ஆனா எங்க போவாருன்னே தெரில. அந்த இடத்துக்கு போய் எல்லா வேலையும் பார்த்துட்டு இருப்பாரு, மறுபடியும் வருவாரு. இப்ப அரசருங்கிறனால அவர் கேள்வி கூட கேட்க முடியாது. இவருடைய நடவடிக்கைகள் எல்லாமே மக்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அங்க நிறைய பேருக்கு வந்து வேலை வாங்கி கொடுத்தாரு. எல்லாருமே வந்து உழைப்பாளர்களா மாத்தினாரு. அங்க இருந்த கஷ்டத்தை எல்லாமே நீக்கிட்டாரு. அப்புறம் அந்த இடமே வந்து ரொம்ப அற்புதமான ஒரு இடமா அந்த அரசர் வந்து ஆக்கிட்டாரு. அப்புறம் ஒரு 9 மாசம் கழிச்சு இந்த அரசர் வந்து, நான் வந்து உடனே வந்து இந்த நாட்டுல இருந்து நான் போகணும், அதுக்கு நான் இப்பயே தயாரா இருக்கேன் அப்படின்னு வந்து சொல்றாங்க. அரசர் அந்த அமைச்சர்கள்லாம் பாக்குறாங்க, என்னடா அது அரசர் இப்படி சொல்றாங்களே, இதுக்கு முன்னாடி இருந்த அரசர்கள்லாம் வந்து என்ன சொல்லுவாங்க, ஒரு வருஷம் ஆனா கூட இந்த பதவியில இருந்து போறதுக்கு அவ்வளவு வருத்தப்படுவாங்களே, இவன் என்னன்னா இப்படி சொல்லிட்டு இருக்கானே அப்படின்னு யாருக்குமே சுத்தமா புரியல. ஒருவேளை அந்த தீவுக்கு போக பயந்துகிட்டு இந்த மாதிரி சொல்றான் போல அப்படின்னு நினைச்சுக்கிட்டு நிச்சயமா ஒரு வருஷம் கண்டிப்பா இருந்துதான் ஆகணும் அப்படின்னு அந்த இளைஞன்ட்ட சொல்லிடுறாங்க. அதுக்கப்புறம் ஒரு வருஷம் முடிஞ்சிருது. அந்த அரசருக்கு பண்ண மாதிரி எல்லாத்தையும் இந்த இளைஞனுக்கும் பண்ணி அந்த மாதிரி யானை மேல உட்கார வச்சு ஊர்வலம் வந்து மக்கள் எல்லாம் வழி அனுப்பி வைக்கிறாங்க. அப்ப இந்த அரசருடைய மூஞ்சி ரொம்ப சிரிப்போட இருந்தது. எல்லாரும் போகும்போதெல்லாம் அவங்க மூஞ்சி வந்து வாடி போயிடும். எங்க போக போறோமோ, எப்படி போக போறோமோ, அங்க நல்லா இருப்போமா நல்லா இருக்க மாட்டோமா அப்படின்னு அந்த ஒரு கவலையிலேயே அவங்க மூஞ்செல்லாம் வாடி போயிடும். ஆனா இந்த இளைஞனுக்கு மட்டும் முகத்துல அந்த சிரிப்பு ரொம்ப அழகா தெரிஞ்சுது. அப்பதான் அவங்க பக்கத்துல இருந்த அமைச்சர்கள்லாம் கேட்டாங்க, ஏன் இப்படி சிரிச்சுட்டே இருக்கீங்களே, உங்களுக்கு பயம் இல்லையா அப்படின்லாம் கேக்குறாங்க. எல்லா அரசர்களும் பயப்படுவாங்களே, நீங்க என்ன பயப்படாம இவ்வளவு கேஷுவலா வரீங்களே, இவ்வளவு சாதாரணமா வரீங்களே அப்படின்னு கேக்குறாங்க. அப்பதான் அன்னைக்கு நடந்த, அவர் வந்து அந்த காட்டுக்குள்ள போனார் இல்லையா, அன்னைக்கு நடந்த சம்பவங்கள்லாம் வந்து சொல்றாங்க. அன்னைக்கு போகும்போது அங்க போகும்போது ஒரு அரசருமே அந்த இடத்துல இல்லை. நிறைய மனித எலும்பு கூடுகள் தான் அந்த இடத்துல இருந்தது. அவங்களோட எச்சங்கள் எல்லாமே அந்த இடத்துல இருந்தது. தேவையில்லாத மரங்கள், பயங்கரமான மிருகங்கள் அதெல்லாம் இருந்தது. மாசம் மாசம் எங்க போனான் அப்படின்னாக்கா இந்த இடத்துக்கு தான் வந்திருந்தான். ஏன்னாக்கா அந்த இளைஞன் ஒரு வந்து மறுபடியும் வந்து அரசவைக்கு போனதுக்கு அப்புறம் ஒரு 100 திறமையான வேலையாட்களை வந்து தயார் பண்ணி அங்கிருந்து தேவையில்லாத மரங்களை எல்லாம் ஒரு மாசம் வெட்ட சொன்னான். அதுக்கப்புறம் அங்க இருந்த அந்த எலும்பு கூடுகளையும் எச்சங்களையும் எடுத்து போட சொன்னான். அதுக்கப்புறம் விலங்குகள்லாம் அங்க ஏதாவது தென்பட்டுச்சுனாக்கா அது வேற ஒரு காட்டுக்கு அதை வந்து அனுப்பி வைக்க சொன்னாங்க. அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் பண்ணிடுறாரு. அதுக்கப்புறமா அங்க இருக்கக்கூடிய விலங்குகள்லாம் எடுத்தோடனே அங்க ஆடு மாடு கோழி எல்லாமே இருக்க மாதிரி வச்சுட்டு இன்னும் ஒரு மாசம் போனது போய் பாக்குறான். அந்த இடம் அப்படி பச்சை பச்சைன்னு எப்படி இருந்த இடம், அந்த அந்த வனமே எப்படி இருந்தது. ஆனா இப்ப வந்து இவங்க இந்த ராஜாலாம் ஆண்டுட்டு இருந்தாங்கல்ல, அந்த அந்த நகரம் கூட அப்படி இல்லை. அந்த தீவு மாதிரி அந்த அளவுக்கு அற்புதமா ரெடி பண்ணிட்டாங்க. அதுக்கப்புறம் அதனால தான் அவங்க 9 மாசத்துலயே நான் கிளம்புறேன் அப்படின்னு உங்கள்கிட்ட சொல்லியிருந்தேன். இப்ப கூட நான் எவ்வளவு சந்தோஷமா போறேங்கிறதுக்கு உங்களுக்கு அர்த்தம் புரிஞ்சிருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் வாழ்றதுக்காக மற்ற அரசர்கள் அவங்களுக்கு பொன் பொருள் காசு அது மேலையெல்லாம் அவங்க நாட்டம் செலுத்தி நிகழ்காலத்திலே இருந்தனால எதிர்காலத்தை பத்தி அவங்க யோசிக்கவே இல்லை. ஆனா நான் மட்டும் எதிர்காலத்துல நான் வாழணும் அப்படிங்கிறதுக்காக இந்த இடத்த நான் தான் வந்து இவ்வளவு சொர்க்க பூமியா மாத்தினேன் அப்படின்னு அந்த அரசர் சொல்றதோட இந்த கதை நிறைவடைகிறது. அடுத்த வாரம் இதே மாதிரி ஒரு அழகான கதையுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.